முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். தை பிறந்ததிலிருந்து முக்கியமாக மூன்று ராசிக்காரர்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு அதிர்ஷ்டம் காத்து கொண்டு இருக்கிறது. அந்த அதிர்ஷ்டத்தால் மூன்று ராசிக்காரர்களின் வாழ்க்கையை தலைகீழாக மாற இருக்கிறது. அதாவது தை மாதத்தில் நடக்க இருக்கும் சூரிய பெயர்ச்சியால் மூன்று ராசிக்காரர்களுக்கு ஜாக்பாட் அடிக்க இருக்கிறது. சூரியன் வந்து மாதம் ஒரு முறை ராசியை மாற்றுவார். சூரியன் ஒவ்வொரு மாதமும் ராசியை மாற்றும் பொழுது தமிழ் மாதங்கள் பிறக்கிறது. இந்த சூரியன் சிம்ம ராசியின் அதிபதி ஆவார். சூரியனின் நிலையில் மாற்றம் ஏற்படும் பொழுது அதன் தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் முதல் மாதமான ஜனவரி மாதத்தில் சூரியன் மகர ராசிக்குள் நுழைய இருக்கிறார். இப்பொழுது மகர ராசியின் அதிபதி சனி பகவான். இந்த சூரிய பெயர்ச்சியானது ஜனவரி பதினான்காம் தேதி நிகழ இருக்கிறது. இந்த பெயர்ச்சியினால் தை மாதம் பிறக்கிறது. இந்த நாளில்தான் பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. மகர ராசிக்கு சூரியன் செல்வதால் அதன் தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்பட்டாலும் சில ராசிக்காரர்களுக்கு இது மிகவும் அதிர்ஷ்டமாக அடிக்க இருக்கிறது. அந்த அதிர்ஷ்டத்தால் முக்கியமாக அந்த ராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவில் ஜாக்பாட் ஒன்று காத்து கொண்டு இருக்கிறது. குறிப்பாக அதிர்ஷ்டம் பிரகாசித்து நல்ல நிதி ஆதாயம் மற்றும் முன்னேற்றம் ஏற்பட இருக்கிறது. இப்பொழுது சூரிய பெயர்ச்சியால் அதாவது சூரிய பெயர்ச்சியால் தை மாதத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்து கொண்டு இருக்கிறது என்பதை இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் இருக்கிறதா என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். இதில் முதல் ராசியாக கன்னி ராசி. கன்னி ராசி அன்பர்களை, தை மாதமானது கன்னி ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பானதாக இருக்க போகிறது. திருமணமானவர்கள் குழந்தை பாக்கியத்தை பெறுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. நீண்ட வருடங்களாகவே குழந்தைக்காக பல முயற்சிகளை எடுத்தும் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்திருக்கும். இதனால் நீங்கள் குடும்பத்துடன் மிகப்பெரிய கவலையில் இருந்திருப்பீர்கள். தற்பொழுது கன்னிராசி அன்பர்களுக்கு நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கு தற்பொழுது அந்த பாக்கியம் கிடைக்க இருக்கிறது. நீங்கள் எடுக்கும் எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் சரி, அதில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றி மட்டுமே காத்து கொண்டு இருக்கிறது. சமூகத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நல்ல ஒரு பெயர் கிடைக்க இருக்கிறது. நீங்கள் செய்யும் செயலால் மட்டுமே கன்னிராசி அன்பர்களுக்கு நற்பெயர் கிடைக்க போகிறது. உங்களுடைய குடும்ப சூழலானது தற்பொழுது மகிழ்ச்சியாக இருக்க போகிறீர்கள். உங்களது குடும்பத்தில் நல்ல ஒரு இனிப்பான நிகழ்ச்சியும் நடைபெறப் போகிறது. திருமண வாழ்க்கையில் இத்தனை நாட்களாக இருந்த தடைகள் அனைத்தும் நீங்கி கணவன் மனைவிக்குள் சின்ன சின்ன சஞ்சர அதாவது சண்டை சச்சரவுகள் இருந்திருக்கும். தற்பொழுது அது எல்லாமே நீங்கி கணவன் மனைவி இருவரும் மகிழ்ச்சியாக வாழப் போகிறீர்கள்.
உயர் படிப்பை படிக்க விரும்பும் மாணவர்களின் ஆசையானது தற்பொழுது நிறைவேறப் போகிறது. வெளிநாட்டிற்கு செல்ல வேண்டும் என்று மாணவர்கள் அதாவது படிக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருப்பீர்கள். தற்பொழுது அது நிறைவேற இருக்கிறது. கன்னிராசி அன்பர்கள் காதலில் இருப்பீர்கள். தற்பொழுது அதாவது காதலானது திருமணம் ஆவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. இது மட்டுமல்ல, அதிர்ஷ்டம் என்று ஒன்று என்றாலே நிதி தாங்க. பண பற்றாக்குறை காரணமாக கன்னிராசி அன்பர்கள் சில வருடங்களாகவே நீண்ட கஷ்டத்தில் இருப்பீர்கள். தற்பொழுது உங்களுக்கு அது எல்லாமே நீங்கி பண பற்றாக்குறை என்பது இனிமேல் இருக்கவே இருக்காது. அப்படி ஒரு அம்சமானது காத்து கொண்டு இருக்கிறது. இனிமேல் நீங்கள் எதை பற்றியுமே கன்னிராசி அன்பர்கள் கவலைப்பட தேவையே இல்லை. அடுத்தபடியாக இரண்டாவது ராசியாக ரிஷப ராசி. ரிஷப ராசிக்காரர்களுக்கு தை மாதமானது பலவிதமான நன்மைகளை மட்டுமே அளிக்க இருக்கிறது. இதிலிருந்து அவர்கள் வாழ்க்கை தலைகீழாகவே மாற இருக்கிறது. மாணவர்கள் போட்டித் தேர்வுகளில் நல்ல வெற்றியை பெற உள்ளீர்கள். சுப நிகழ்ச்சிகளில் நீங்கள் இந்த தை மாதத்தில் பங்கேற்க இருக்கிறீர்கள். பணிபுரிபவர்கள் இலக்குகளை நீங்கள் எளிதாக அடைய முடியும். எளிதாக இல்லை, அதனால் நீங்கள் அதற்காக முயற்சி பல முயற்சியை வந்து எடுப்பீர்கள். அந்த முயற்சியினால் மட்டுமே நீங்கள் மிகப்பெரிய அளவில் வெற்றியை காண இருக்கிறீர்கள். உங்களுடைய நடத்தை நீங்கள் வந்து அலுவலகத்தில் செய்யும் பணியால் மிகப்பெரிய அளவில் நன்மை ஒன்று காத்து கொண்டு இருக்கிறது. வேலை தொடர்பான பயணங்கள் அதிக அளவில் நீங்கள் மேற்கொள்வீர்கள். ரிஷப ராசி அன்பர்களை, இந்த மாதத்தில் உங்களுக்கு வெளியூர் செல்ல பயணம் வந்து அதிகமாக நேரிடும். அந்த பயணங்கள் மூலம் நீங்கள் வேலை விஷயமாக பயணத்தை மேற்கொள்ள நேரிடும். அந்த வேலை மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய நிதி ஆதாயம் பணமே காத்து கொண்டு இருக்கிறது. வணிகருக்கு வணிகர்களுக்கு நல்ல லாபத்தை தரும் புதிய ஒப்பந்தங்கள் அனைத்தும் கையில் வந்து சேர இருக்கிறது. இதனால் வந்து ரிஷபராசி அன்பர்களுக்கு தை தொடங்கியதில் இருந்தே மிகப்பெரிய அளவில் நன்மை மட்டுமே காத்து கொண்டு இருக்கிறது. அதைவிட பண ரீதியாக பல மாதங்களாகவே நீங்கள் கஷ்டத்திற்கு மேல் கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டே இருந்திருப்பீர்கள். தற்பொழுது உங்களுக்கு தேவையான பணத்தை விட அதிகமாகவே நிதி ஆதாயம் கிடைக்க இருக்கிறது. இனிமேல் நீங்கள் பணத்தை பற்றி எந்த ஒரு கவலையும் பட தேவையில்லை. அப்படி ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. அதை தவிர உங்களுக்கு ஒரு ஜாக்பாட் ஒன்றும் காத்து கொண்டு இருக்கிறது. ரிஷபராசி அன்பர்களே, நீங்கள் எதை தொட்டாலும் தை மாதத்தில் துலங்க இருக்கிறது. இதனால் நீங்கள் எதை பற்றியும் நினைத்து கவலைப்படவே தேவையில்லை. மூன்றாவது ராசியாக மேச ராசி. மேச ராசிக்காரர்களுக்கு தை மாதத்தில் சூரியனைப் போல வாழ்க்கையும் பிரகாசமாக இருக்க போகிறது. மேச ராசி அன்பர்களே, நீண்ட வருடங்களாகவே நீங்கள் அதாவது பணம் இல்லாமல் மேல்மேலும் கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டே வந்திருப்பீர்கள். தற்பொழுது அது எல்லாமே சரியாகி உங்களுக்கு அதிர்ஷ்டம் ஒன்று அடிக்க இருக்கிறது. அதுவும் பணிபுரிபவர்கள் அலுவலகத்தில் சிறப்பான ஏதாவது ஒரு செயலை செய்து அதன் மூலம் மிகப்பெரிய அளவில் நீங்கள் பாராட்டப்படுவீர்கள்.
இதன் மூலமாக உங்களுக்கு அலுவலகத்தில் பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. வணிகர்கள் நிறைய லாபத்தை பெறுவதோடு சில புதிய ஒப்பந்தங்களை பெறுவதற்கான வாய்ப்பும் அதிக அளவில் இருக்கிறது. அந்த ஒப்பந்தங்கள் மூலமாக உங்களுக்கு தொழிலில் மிகப்பெரிய லாபமும் காத்து கொண்டு இருக்கிறது. நீண்ட நாட்களாக நல்ல ஒரு வேலை இல்லாமல் வேலை தேடும் மேசராசி அன்பர்களை தற்பொழுது உங்களை ஒரு வேலை தேடி வர இருக்கிறது. நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு அப்படி ஒரு நல்ல வேலை உங்கள் கையில் கிடைக்க இருக்கிறது. நீங்கள் செய்யும் செயலால் சமூகத்திலும் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நல்ல பெயர் ஒன்று உருவாக இருக்கிறது. மேசராசி அன்பர்களே, உங்களது குடும்பத்துடன் சேர்ந்து நீங்கள் தை மாதத்தில் மகிழ்ச்சியாக இருக்க போகிறீர்கள். நீண்ட நாட்களாகவே பண பற்றாக்குறை காரணமாக உங்களது குடும்பமே கஷ்டத்தில் இருந்திருக்கும். தற்பொழுது தை பிறந்ததிலிருந்து இனிமேல் உங்களுக்கு பண மழை கொட்ட இருக்கிறது. அதைவிட முக்கியமாக ஒரு அதிர்ஷ்டமும் ஜாக்பாட் ஒன்று காத்து கொண்டு இருக்கிறது. தை பிறந்தாலே நல்லதுதான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு நிலைமையில மேசராசி அன்பர்களை உங்களுக்கு நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு உங்கள் வாழ்க்கையை தலைகீழாக மாற இருக்கிறது. சூரிய பெயர்ச்சி நடக்குவதன் காரணமாக மூன்று ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமும் காத்து கொண்டு இருக்கிறது. அதில் கன்னி ராசி, ரிஷபராசி, மேசராசி. உங்களது மூன்று ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் மாற்றம் ஏற்பட்டு உங்கள் வாழ்க்கையில் முக்கியமான ஒரு நிகழ்வும் நடக்க இருக்கிறது. நீங்கள் தேவையில்லாமல் இத்தனை வருடங்களாக பணத்திற்காக நீங்கள் கஷ்டப்பட்டு கொண்டு இருப்பீர்கள். அந்த நிலைமை எல்லாம் மாறி உங்களுக்கு நிதி பற்றாக்குறை என்பது இனிமேல் இருக்கவே இருக்காது. சூரியன் பெயர்ச்சியால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் காத்துக்கொண்டே இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.